கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். இன்னும் ஒரு புதிய நாளிலே உங்கள் அனைவரையும் காண்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமன்னாக்கு வரவேற்பதிலும் மகிழ்ச்சி அடைகிறேன். தினமும் நாம் ஆண்டவன் வார்த்தை கேட்டு அவர் வசனத்தை தியானித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இந்த நாளிலும் ஆண்டவன் வார்த்தை கேட்க நாம் இங்கு அழைக்கப்பட்டிருக்கிறோம். நமக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஆண்டவன் வார்த்தை வழங்க காத்து கொண்டிருக்கிறார். நாம் அவரின் வார்த்தையை கேட்டு இன்று ஆசீர்வாதங்களை அளவில்லாமல் பெற்றுக்கொள்வோம்.
பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் இந்த தியான வேளையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவருடைய வார்த்தையை தேவபக்தியோடு நாம் இணைந்து தேவ சமூகத்தில் காத்திருந்து கேட்போம். ஆண்டவர் நம்மோடு பேசுவார், நம்முடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்துவார் என்ற நம்பிக்கையோடு காத்திருக்கலாம். ஜெபம் செய்வோம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்கள் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில் எங்களோடு பேசுங்க. உங்களுடைய வார்த்தைகளின்படி எங்கள் வாழ்வை கட்டி எழுப்புங்க. என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொருக்காக ஜெபிக்கிறேன். இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்து அறிகிறவரே, உடைந்த உள்ளங்களை தேற்றுங்க. உங்களுடைய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைங்க சுவாமி. பயங்கள் அச்சத்தை எடுத்து போட்டு மன வலிமையை தாரும். அவர் பலவீனங்கள் உம்முடைய பலன் பரிபூர்ணமாய் விளங்குவதாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே செபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். என் அன்பு சகோதர சகோதரி, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நான் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் நீதிமொழியின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். நீதிமொழிகள் 15ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். கீழான பாதாளத்தை விட்டு விலகும்படி விவேகிக்கு ஜீவ வழியானது உன்னதத்தை நோக்கும் வழியாம். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கிறிஸ்துவ கீர்த்தனையில 122ஆம் கீர்த்தனை, வேறு ஜன்மம் வேணும் மனம் மாறுதல் ஆகிய உள்ள தூய்மை என்னும் பாடலை கீர்த்தனையை என்னோடு இணைந்து பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாம். நீங்க இருக்கிற இடத்துல என்னோடு சேர்ந்து பாடுங்க.
வேறு ஜென்மம் வேணும் மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும்.
மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜன்மம் வேணும்.
கூறு பரிசுத்த மாறில்லா தேவனின் கூறு பரிசுத்த மாறில்லா தேவனின் தேறுதலானவின் பேறு பெற இங்கே வேறு ஜென்மம் வேணும்.
கூறு பரிசுத்த மாறில்லா தேவானின், கூறு பரிசுத்த மாறில்லா தேவானின் தேறுதலானவன் வேறு பெற இங்கே வேறு ஜென்மம் வேணும்.
மானம்
மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும். பாவ சுபாவமும் ஜீவியமும் மாற, பாவ சுபாவமும் ஜீவியமும் மாற, தேவனின் சாயலை மேவுவதாகிய வேறு ஜென்மம் வேணும். மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும். மானிடரின் அபிமானதினாலல்ல, மானிடரின் அபிமானதினாலல்ல, வானவரின் அருள் தானமாக வரும் வேறு ஜென்மம் வேணும். மனம் மாறுதலாகிய உள்ள தூய்மை என்னும் வேறு ஜென்மம் வேணும்.
கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். கீழான பாதாளத்தை விட்டு விலகும்படி விவேகிக்கு ஜீவ வழியானது உன்னதத்தை நோக்கும் வழியாகும். என் அன்பு சகோதரனே சகோதரி, ஸ்தோத்திரம். கீழான பாதாளத்தை விட்டு விலகும்படிக்கு நாம் அழைக்கப்படுகிறோம். பாதாளத்துக்கு போகிற வழி விசாலமாய் இருக்கிறது. பாதாளத்துக்கு போகிற வழி விசாலமாய் இருக்கிறது. கூட்டம் கூட்டமாக மக்கள் அதன் வழியாக பிரவேசித்துக் கொண்டே இருக்கிறார்கள், நடந்து கொண்டே இருக்கிறார்கள், போய்கொண்டே இருக்கிறார்கள். என் அன்பு சகோதரனே சகோதரியே, நீ அதில் ஒருவனாய் இருந்து விடாத. பாதாளத்துக்கு போகிற வழி அது பல நிலைகளில இக்கட்டை ஏற்படுத்துகிற வழி, இன்னல்களை ஏற்படுத்துகிற வழி, சமாதான குலைச்சலை உண்டாக்குகிற வழி. அந்த வழியில பயணிக்கிறவர்கள் திரும்பி வர்றதில்லை. திரும்ப வராத படிக்கு அந்த வழியில பயணிக்கிறார்கள் என்று வேதம் சொல்லுது. என் அன்பு சகோதர சகோதரி, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். சாலமோன் அழகாக இதை நமக்கு பாடமாக அமைத்திருக்கிறார். பாதாளத்துக்கு போகிற வழியை விட்டு விலகுங்கள். அதை விட்டு விலக வேண்டிய காரியத்தை ஆண்டவர் நமக்கு தெளிவுபடுத்துகிறார்.
பாதாளத்துக்கு போகிற வழி விசாலமா இருக்கிறது. மகிழ்ச்சியும் சந்தோஷத்தை ஆரவாரத்தையும் ஆடலும் பாடலுமா இருக்கும். தன்னுடைய அழிவு என்ன என்பது தெரியாமலேயே அதன் வழியாய் போய்க் கொண்டிருப்பார்கள். உணர்வடையணும், நீங்கள் மாற்றுருவாக்கப்பட வேண்டும். நீ போகிற வழி உன்னை பாதாளத்துக்கு கொண்டு போகிறது. ஆண்டவருடைய வழியில் நடக்கிற ஜீவ வழி உனக்காக வைத்திருக்கிறார். விவேகி ஜீவ வழியானது உன்னதத்தை நோக்கும் வழியாக அமையும் விவேகிக்கு. ஆண்டுடைய பிள்ளைகள், ஆண்டுடைய பிள்ளை அல்லாதவர்கள், ஆண்டு மேல் நம்பிக்கை உடையவர்கள், நம்பிக்கை இல்லாதவர்கள். ஆண்டு மேல் நம்பிக்கையாய் இருக்கிறவர்களுக்கு ஜீவ வழியை பயணிக்கிறவர்களாயிருப்பார்கள். ஆண்டு மேல் நம்பிக்கை இல்லாதவர்கள் பாதாளத்துக்கு போகிற வழியை பயணிக்கிறவர்களாயிருப்பார்கள். ஜீவ வழி எப்படி இருக்கும், பாதாளத்துக்கு போகிற வழி எப்படி இருக்குன்றது உங்களுக்கு சொல்லி தெரியணும்னு அவசியம் இல்லை, எல்லாருக்கும் நல்லா தெரியும். இந்த மாம்ச இச்சையில நடக்கிற காரியம், இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களில மகிழ்ந்திருக்கின்ற காரியங்கள், ஆண்டவரை தேடக்கூடாதபடிக்கு, ஆண்டவரை அறிந்து கொள்ளக்கூடாதபடிக்கு, ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை செய்ய தூண்டுகிற காரியங்கள், பாதாளத்துக்கு போகிற வழி. போவாதீங்கப்பா, அதை விட்டு விலகுங்கன்னு சொல்றது தான் சாலமோன் மூலமா ஆண்டவர் நமக்கு கொடுக்கிற ஒரு அழைப்பு. நீங்க பாதாளத்துக்கு போகிற வழியை விட்டு விலகி ஜீவ வழிக்கு வாங்கன்னு சொல்லி அழைக்கிறார். ஜெபிக்கிறவர்களுக்கு, ஆண்டவரை தேடுகிறவர்களுக்கு இந்த ஜீவ வழியை ஆண்டவர் கொடுக்கும்படி வந்தவர். நாம் ஒவ்வொருவருக்கும் நல்ல வழி காட்டும்படி விரும்புகிற ஆண்டவர். 32ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம் சொல்லுவது போல, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன்னு சொல்றார். உன் மேல என் கண்ணு வைத்து ஆலோசனை தருவேன். நாம எப்படி நடக்கணும் என்பதை சொல்வதற்காக காத்திருக்கிற ஒரு ஆண்டவர். அதனால்தான் எரேமியா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 17ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்துல, நான் இருதயங்களையும் உள்ளந்திரியங்களையும் சோதித்து அறிந்து நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன் என்று சொல்லுகிறார். நீ ஜெபிக்கிற பொழுது ஆண்டவருடைய காரியங்களை ஜெயமாய் மாற்றுவார். அதுதான் ஜீவ வழி. நீ போகிற காரியங்களில தோல்வியும் ஏமாற்றமும் அழிவும் வருமானா பாதாளத்துக்கு போகிற வழி.
மகிழ்ச்சியும் சந்தோஷமும் மனித உறவுகளும் மனித மாண்பையும் உறவுகளை அன்பையும் வெளிப்படுத்துகின்ற வழி, நீ போகிற காரியங்களை ஜெயமாய் மாற்றுகிற வழி. ஆண்டவர் அந்த வழியை நடத்துவார். தான் சொல்றாரு, பாதாளத்துக்கு போற வழியை விட்டு விலகி ஆண்டவர் காட்டுகிற ஜீவ வழியில வாங்க, அவர் உங்களை நேர் வழியா நடத்துவார். அவர் அதுக்கு தான் காத்திருக்கிறார். அதுதான் வேதம் தெளிவாய் சொல்கிறது. 139ஆம் சங்கீதத்துல ஆண்டவர் சொல்றாரு, உம்மை வேதனை உண்டாக்குற வழியில நான் போயிட்டா தயவு மனுஷங்க. பாதாளத்துக்கு போகிற வழி ஒருவேளை நீ மகிழ்ச்சியா இருக்கலாம், நீ அந்த வழி உனக்கு நிம்மதியை கொடுக்கிறது போல இருக்கலாம், இந்த உலகம் உன்னை திருப்தியாக்குகிறது போல இருக்கலாம். ஆனால் உன்னை உண்டாக்கின ஆண்டவர் வேதனை போடுவார். உன்னை உண்டாக்கின இம்மட்டும் பாதுகாத்து பராமரித்து வழிநடத்தின ஆண்டவர் உடைந்து போயிருக்கிறார். என் அன்பு சகோதரி சகோதரியே, கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். நீங்கள் அழிந்து போவது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. நீங்கள் துன்பப்படுவது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. அதனால்தான் 139ஆம் சங்கீதத்துல சங்கீதக்காரன் அழகாக பதிவு பண்றாரு. 24ஆம் வசனம், வேதனை உண்டாக்கும் வழி என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து நித்திய வழியில் என்னை நடத்த ஆண்டவரே என்று சொல்கிறார். உம்மை வேதனை உண்டாக்குற வழி. நான் படிப்பு, வேலை, இந்த உலக ஆடம்பரங்கள், இந்த சிற்றின்பங்கள், இந்த மகிழ்ச்சியும் சந்தோஷம், இந்த உலகத்துக்கு ஒரு திருப்தியாக பண்ணுகிற காரியங்கள், இவைகள் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்கானால் ஐயோ என் மகன் வழி விலகி போகிறானே, நான் கொடுத்த படிப்பு, நான் கொடுத்த ஞானம், நான் கொடுத்த அறிவு, நான் கொடுத்த வாழ்வை துஷ்பிரயோகம் செய்கிறானே, வழி விலகி போகிறான், பாதாளத்துக்கு போகிறானே என்று உடைந்து போய் உனக்காய் காத்திருக்கிறான். என் மகன் என் பக்கமா திரும்ப மாட்டானா, என் ஜீவ வழியில வரமாட்டான் என்று சொல்லி உனக்காய் காத்திருக்கிறார். என் அன்பு சகோதரியே, வழி விலகி போனான் கெட்டு போவீர்கள். 14ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம் சொல்லுது, எல்லாரும் வழி விலகி ஏகமாய் கெட்டு போனார்கள். ஜீவ வழி, ஆண்டவருடைய வழி, ஆண்டவரை பிரியப்படுத்துகிற காரியங்களை விட்டு விலகுகிற பொழுது, அந்த வழியை விட்டு நீ விலகி போகிற பொழுது, உன்னை கெடுத்து உன் குடும்பத்தை கெடுத்து இந்த உலகத்துல அழிவின் பாதையில போய் கொண்டிருக்கிறாயே, அது உன்னோடு போகாது. உன்னை உண்டாக்கின, உன்னை பார்த்து காத்து பராமரித்து வருகிற ஆண்டவரை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறாய். உனக்காக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற ஆண்டவருக்கு நீ என்ன பதில் சொல்ல போகிறாய்? சங்கீதக்காரன் தான் செய்த வழி விலகி போனேன், தயவாய் என்னை மன்னிங்க ஆண்டவரே. 51ஆம் சங்கீதத்துல தயவாய் என்னை மன்னிங்க, அந்த ஈசோப்பினால் என்னை சுத்திகரிங்க. வழி விலகி போயிட்டேன், பாதாளுக்கு போகிற வழியில போயிட்டேன். கொஞ்ச நேரம் சந்தோஷத்திற்கு, கொஞ்ச நேரம் சிற்றின்பத்திற்கு என்னையே நான் இழந்து போனேன். உம்மை துக்கப்படுத்திட்டேன் ஐயா. அதனால்தான் ஆண்டவரே சங்கீதக்காரன் எழுதுறாரு, வேதனை உண்டாக்குற வழி என்று இதுதான் பாருங்க, என்ன நித்திய வழியில் நடத்துங்கப்பா என்று ஆண்டவரத்தில் கேட்கிறதை பார்க்கிறோம். உன் வழி ஆண்டவரை மகிழ்ச்சி உண்டாக்கணும், ஆண்டவரை பிரியப்படுத்துற வழியா இருக்கணும். பாதாளத்துக்கு போகிற வழியை விட்டு விலகு. ஆண்டவர் உனக்காக காத்திருக்கிறார். கீழான பாதாளத்தை விட்டு விலகு, மேலான வழியை ஆண்டவரை நோக்கி பயணிக்கணும். அதுதான் பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள் என்று பவுலடிகளார் கொலோசெயர் சபைக்கு எழுதுகிறார். கொலோசெயருக்கு எழுதின 3ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம் சொல்லுது, பூமியில் உள்ளவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள். பாதாளத்துக்கு போகிறது காரியங்கள் அல்ல, பரலோகத்துக்குரிய காரியங்கள். பூமிக்குரியவைகள் அல்ல, மேலானவைகளை நாடுங்கள், மேலானவைகளை தேடுங்க. ஆண்டவருக்குள்ள வரணும். தன் தவறுகள் மீறுதலை உணர்ந்து ஆண்டவரத்தில் அறிக்கை செய்து மேலானவைகளை நாடி ஓடுகிற, ஆண்டவரை தேடுகிற ஒரு அனுபவம் நமக்கு அவசியம் என்று பல நிலைகளில் மனுஷனுக்கு விரோதமாய் மனுஷன் எழும்பிக் கொண்டிருக்கிறான். மருந்துகளே கண்டுபிடிக்க முடியாதபடிக்கு தொற்று நோய்கள் பெருகிக் கொண்டிருக்கிற காலத்தில் இருக்கிறோம். பல நிலைகளில இந்த உலகம் அழிந்து கொண்டிருக்கிறது. அழிந்து கொண்டிருக்கிற இந்த உலகத்தில் ஆண்டவர் உன்னை என்னையும் தப்புவித்துக் கொண்டிருக்கிறார். தன்னுடைய நீதியின் வலதுகரத்தினால் நம்மை தாங்கி வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அதுக்கு நான் என்ன பதில் சொல்ல போகிறேன்? உன் வழி ஆராய்ந்து பார். தகப்பனை விட்டு பிரிந்து தூர தேசத்துக்கு போனான். தான் கொண்டு போன பணம் கொஞ்ச காலத்துக்கு சந்தோஷத்தை கொடுத்தது, நிம்மதியை கொடுத்தது, பெருமையை கொடுத்தது. சுயநலமாய் வாழ்ந்தான். பணம் அழிந்து போனது. பணம் போக நண்பர்கள் போனார்கள்.
இப்போ சரீரத்தில் பலவீனம், நிலையான வேலை செய்ய முடியல, வேலையும் நிலையா கிடைக்கல. பன்றிகள் தின்னுவதற்கு வைத்திருக்கிற உணவு கூட எனக்கு கிடைக்கல என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுகிற காலம். லூக்கா எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்துல, அவனுக்கு புத்தி தெளிவடைந்த ஒரு தகப்பன் வீட்டை நோக்கி பார்க்கிறான். என் தகப்பன் வீட்டில் கூலிக்காரர்கள், வேலைக்காரர்கள் 3 வேளை நல்லா நிம்மதியா சாப்பிட்றான். நான் செய்த தவறு, என் பெற்றோரை விட்டு என் வீட்டை விட்டு வழி விலகி போனேன், பாதாளத்துக்கு போகிற வழியை போனேன், எல்லாம் இழந்து இருக்கு, ஒன்றுமில்லை என் கையில. என் தகப்பன் இடத்துல போய் பரத்துக்கு விரோதமா உமக்கு விரோதமா பாவம் செய்துட்டேன், உம்முடைய மகன் என்று சொல்வதற்கு தகுதியை இழந்து போனேன், உம்முடைய கூலிக்காரர் ஒருவனா என்னை வைத்துக் கொள்ளும் என்று என் தகப்பனிடத்தை கேட்பேன் என்று சொல்லி புறப்பட்டு தகப்பனிடத்துல வந்தான் என்று போகிறோம். பாதாளத்துக்கு போகிற வழியை விட்டு விலகி ஜீவ வழிக்கு வாங்க. அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இந்த ஜீவ வழிக்கு வருவதற்கு தடையாய் இருப்பது பாவம். இந்த உலகத்தை சார்ந்த காரியங்கள் உன்னை அழித்துக் கொண்டிருக்கிறது, அழிவின் பாதையில நடத்தி கொண்டிருக்கிறது. ஆண்டவரை தேடக்கூடாதபடிக்கு ஆயத்தம் இல்லாமல் செய்யும். ஆண்டவர் வரப்போகிறார், மணவாளன் வரப்போகிறார் என்ற ஒரு காரியத்தை கேட்டு 10 கன்னிகைகள் புறப்பட்டு மணவாளனை தேடி வந்தார்கள். 10 கன்னிகைகள் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு மணவாளன் வர தாமதமாயிடுச்சு, எல்லாம் நித்திரையாயிட்டாங்க, தூங்கிட்டாங்க. நடுராத்திரி எல்லாரும் வந்து எழுப்புறாங்க, மணவாளன் வந்து விட்டார், மணவாளன் வந்து விட்டார், எழுந்துருங்க, ஆயத்தமாகுங்கள் என்று சொன்னார். எல்லாரும் அவருடைய விளக்குகளை ஆயத்தப்படுத்துகிறார்கள். 5 பேரிடத்துல எக்ஸ்ட்ரா கொஞ்சம் எண்ணெய் இருந்துச்சு. அவங்க ஆயத்தமாய் கொண்டு வந்த எண்ணெயை விளக்கில் ஊற்றி அவர்கள் விளக்கு ஏற்றி வெளிச்சத்தை உருவாக்கி மணவாளனுக்காய் காத்திருக்கிறார். 5 கன்னிகைகள் ஆயத்தமில்லாம விளக்கோடு தான் வந்தாங்க, வெளிச்சத்தோடு தான் வந்தாங்க. ஆனா நடுராத்திரி அவர் விளக்கெல்லாம் அணைந்து போயிடுச்சு. விளக்குக்கு எண்ணெய் இல்லை.
எண்ணெய் கிடைக்கும்படி தேடி போனாங்க. அவங்க திரும்பி வருவதற்குள்ளாக மணவாளன் வந்தார். கல்யாண வீடு திறக்கப்பட்டது. இந்த 5 ஆயத்தமாயிருந்த கன்னிகைகள் கல்யாண வீட்டுக்குள் அழைக்கப்பட்டு கதவு அடைக்கப்பட்டாயிற்று. பிறகு 5 பேர் வந்தார்கள், கதவை தட்டுகிறார்கள். மணவாளன் உங்களுக்கு தெரியாது, நான் வருகிற போது நீங்கள் ஆயத்தமாய் இல்லை, நான் வருகிற போது நீங்கள் காத்திருக்கல. நாங்கள் வருகிற போது, நான் வருகிற இடத்துல நீங்கள் இல்லை. பாதாளத்துக்கு போகிற வழியை உங்களை திருப்தியாய் கொண்டு செல்லும். ஜீவ வழிக்கு போகிறதுக்கு உன்னை ஆயத்தம் இல்லாமல் வைக்கும். இந்த உலகத்தை சார்ந்த காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கும். ஜீவ வழியில ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்வதற்கு உங்களை தடுக்கும். ஆயத்தம் இல்லாதவர்கள் மணவாளனோடு கல்யாண வீட்டுக்குள் பிரவேசிக்க முடியல. ஆயத்தமாயிருந்தவர்கள் அவர்கள் கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். ஆயத்தம் ஆண்டவர் அதற்காகவே காத்திருக்கிறார். இப்பொழுது உங்களை ஆயத்தப்படுத்துவதற்காக, உங்களை சுத்திகரிப்பதற்காக, உங்களை புதுப்பிப்பதற்காக, ஜீவ வழியில் உங்களை நடத்துவதற்காக இன்று ஆண்டவர் உங்களுக்காய் காத்திருக்கிறார். என்னை ஜீவ வழியில நடத்துங்க. பாதாளத்துக்கு போகிற வழியில நான் போயிடாத படிக்கு உம்முடைய ஞானத்தால் என்னை நிரப்புங்க. பரிசுத்தமான பாதையில நடக்க என்னை நடத்துங்க ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்க. ஆண்டவர் இன்று உங்களை பரிசுத்தமான வாழ்வில் நடத்துவதற்கு விருப்பம் உள்ளவராயிருக்கிறார். அதனாலதான் சொன்னார், கீழான பாதாளத்தை அல்ல, மேலான ஜீவ வழி, ஆண்டவரோடு இணைந்து வாழ்கிற ஒரு வாழ்வு, அதற்காக நீங்கள் அழைக்கப்பட்டவர்கள். எபிரேயர் நிருபம் 3ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் சொல்லுது, பரம அழைப்புக்கு பங்கானவர்கள் நம்ம. இந்த உலகத்தையோ பாதாளத்துக்கு போகிறதுக்காக நாம் அழைக்கப்படல, பரலோகத்திற்கு போவதற்கு பரம அழைப்பு பெற்றவர்கள் நாம். உன் வாழ்வை இழந்து போயிடாத, அலட்சியமாக இருந்து விடாத, உன்னை ஆண்டவருக்கு ஒப்புக்கொடு. ஆண்டவர் உனக்காய் காத்திருக்கிறார். ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிறதான் அன்பின் தகப்பனே, இந்த தியான வேளையில நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக உமக்கு ஸ்தோத்திரம்.
பாதாளத்துக்கு போற வழி, பரலோகத்துக்கு போற வழி இரண்டும் எங்களுக்கு முன்பாக இருக்கிறது. பாதாளத்துக்கு போகிற வழி விருப்பம் போல போகலாம். மகிழ்ச்சியும் ஆரவாரமும் சந்தோஷத்தை நிம்மதியை கொடுக்கிறது போல இருக்கும். ஆனால் முடிவோ பரிதாபமா இருக்கும். ஜீவ வழியில கண்டிப்பு இருக்கிறது, கட்டுப்பாடு இருக்கிறது. பரிசுத்தமா வாழ அழைக்கப்பட்டவர்கள் ஆயத்தமாய் அனுதினமும் இருக்கணும். அது நிலையான வாழ்வுக்கு நேராய் நடத்த ஜீவ வாழ்வை எங்களுக்கு கொடுத்த ஜீவ வழியை எங்களுக்கு தெளிவுபடுத்துகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரோடும் பேசுங்க. அழிந்து போவதற்குரிய வழிக்கு பாதாளத்துக்கு அழைக்கப்பட்டவர்கள் அல்ல, பரம அழைப்பு பெற்றவர்கள் ஆண்டவரோடு சேர்ந்து வாழ்வதற்காக ஆயத்தமாகட்டும். இன்று உம்முடைய பிள்ளைகளோடு தொடர்ந்து பேசுங்க. அவர்கள் விசுவாசத்தை நம்பிக்கை உறுதிப்படுத்துங்கப்பா. உம்மை சார்ந்து கொள்ளும், உம்மை பற்றிக் கொள்ளும், உம்மை நிலைத்திருக்கிற அனுபவங்களை பெற்றுக் கொள்ளட்டும். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசுங்க. பிறந்த நாள், திருமண நாளை கண்டு உமக்கு நன்றி செலுத்த எங்கள் பிள்ளைகளுக்காக செபிக்கிறேன். அவளோடு இணைந்து செபிக்கிறார் சுவாமி. துவங்கி இருக்கிற இந்த நாள் ஆசீர்வாதத்தினாலா மாற்றுங்க. இந்த வருடம் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறட்டும். படிப்புல, வேலையில, குடும்ப காரியங்களில ஆண்டவரே அவர்கள் எண்ணுகிறதுக்கும் யோசிக்கிறதுக்கும் மேலான ஒரு ஆச்சரியத்தை, ஒரு அற்புதத்தை இன்று உம்முடைய பிள்ளைகளுடைய வாழ்வில செய்தருளுவீராக. நல்ல சுகன், பலன், ஆரோக்கியத்தை சரீரத்தில் வைங்கப்பா. ஒவ்வொருவரும் உம்முடைய தழும்பென்ற கரங்களால் தொட்டு சுகப்படுத்துங்க. உம்முடைய சட்டைக்குள்ளாய் மறைத்து ஆரோக்கியத்தை உம்முடைய பிள்ளைகள் மேல வைப்பீராக. கரம் பிடித்து நடத்துங்க சுவாமி. இவர்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகள் ஒரு நாள் வெட்கப்பட்டு போகாதபடி அவர்கள் நடக்க வேண்டிய வழியை காட்டுங்க, ஜீவ வழியை காட்டுங்க. வேதத்தை வாசிக்கிறதுல, செபிக்கிறதுல, உம்மை பிரியப்படுத்துகிற, உம்மை மையப்படுத்துகிற வாழ்வை வாழ நீ கரம் பிடித்து நடத்துவீராக. Thank you Holy God. கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து உம்முடைய பிள்ளைகளோடு பேசுவீராக. வியாதியின் மத்தியிலும் பலவீனத்தின் மத்தியில் இருக்கிற உம்முடைய பிள்ளைகளுக்காக செபிக்கிறையா. இந்த ஜெப வேளையில அவர்களோடு இணைந்து செபிக்கிறேன், அவர்களோடு இணைந்து செபிக்கிறேன். இருக்கிற இடங்களில் உம்முடைய தொழும்பின கரங்களால தொடுங்க. உம்முடைய சுகமளிக்கும் வல்லமை அவர் மேல் இறங்குவதாக. பரிபூர்ண சுகத்தை சரித்திரம் வைங்கப்பா. அதன் மூலமாக அவருடைய விசுவாசம் கட்டி எழுப்பப்படட்டும், வாழ்வு கட்டி எழுப்பப்படட்டும், நிலையான வாழ்வுக்கு ஆயத்தமாகட்டும். நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வீராக.
உம்முடைய கரங்களை ஒப்பு கொடுக்கிறேன். இந்த நாள் ஆசீர்வாதத்தின் நாளாக மாறட்டும், மனமகிழ்ச்சி நாளாக மாறட்டும். இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினால் ஜெபம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபை, பிதாவாகிய தேவனுடைய அன்பும், பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் வழிநடத்தும் அருமையான நம்முடைய பிள்ளைகளோடு கூட இன்றும் என்றும் சதா நாட்களிலும் இருப்பதாக. ஆமென், ஆமென். God bless you.
கிறிஸ்துவுக்கு அன்பானவர்களே, இந்த நாளிலும் நாம் ஆண்டவரின் வார்த்தையை கேட்டோம், அவர் வசனத்தை தியானித்தோம். கேட்ட வசனங்கள், தியானித்த வார்த்தைகள், பாடின பாடல்கள் நம் வாழ்வில் இன்று ஆசீர்வாதமாக இருக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம். மேலும் உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். இந்த டிஸ்பிளேவில் தெரியும் அழைபேசியில் தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக சிஎஸ்ஐ பெத்தேல் திருச்சபையின் தலைமை போதகர் ஜெபிக்க காத்து கொண்டிருக்கிறார். மேலும் தினமன்னாவை நீங்கள் யூடியூப் சேனல் மூலியமாக தினமும் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இதை நாங்கள் Facebook கில் நேரடியாக பதிவு செய்கிறோம். உங்களுக்கு Facebook கில் நேரடியாக பார்க்க வேண்டுமென்றால் லிங்க் அதற்காக டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் நேரடியாக பார்த்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். மறவாமல் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், மற்றவருக்கு தெரியப்படுத்துங்கள். God bless you all.